வருடா வருடம் ஆகஸ்ட் முதல் வாரத்தை நம்ம உலக தாய்ப்பால் வாரமாக கொண்டாடிட்டு வரோங்க. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தோட உலக தாய்ப்பால் வாரத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, closing the gap, breastfeeding support for all. அதாவது எல்லா தாய்மார்களுக்கும் அவங்க குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு எல்லோரோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக தேவைங்க. இந்த சப்போர்ட் ஆனது அவங்களோட ஹஸ்பண்ட், மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துலையுமே கம்ப்ளீட்டான சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்கணும். பப்ளிக் பிளேசஸ்லையுமே அவங்களுக்கான சப்போர்ட் கண்டிப்பாக தேவைங்க. இந்த சப்போர்ட் அவங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேலே சொன்ன எல்லாத்துக்கும் இந்த பிரெஸ்ட் ஃபீடிங்க்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன, குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கிடைக்கிறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது புரியும் பொழுது தான். ஸோ தாய்ப்பால் கொடுக்கறதுனால தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. குழந்தைங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலில் தான் அவங்களுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனுமே பேலன்ஸ்டாக அவங்களுக்கு கிடைக்குதுங்க. எக்ஸப்ட் விட்டமின் டி, அது மட்டும் தாய்ப்பாலில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால விட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் மட்டும் நம்ம கொடுப்போம். அதுவும் இந்த காலத்தில் தாய்மார்களுக்கு விட்டமின் டி குறைபாடுங்கிறது ரொம்பவே அதிகமாகவே இருந்துட்டு வருதுங்க. குழந்தைங்களுக்கு முதல்ல கிடைக்கக்கூடிய ஃபீட் கொலஸ்ட்ரம்னு சொல்லுவோம், தமிழில் சீமால்னு சொல்லுவாங்க. இதில் அவ்வளவு நியூட்ரியன்ஸ் இருக்குது. குழந்தைங்களோட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய நிறைய ஆன்டிபாடிஸ், ப்ரோட்டீன்ஸுன்னு நிறைய இருக்குது. இதை நம்ம லிக்விட் கோல்டுன்னு கூட சொல்லுவாங்க. அண்ட் இந்த கொலஸ்ட்ரம் தான் குழந்தைங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வேக்சினும் கூட. இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க தாயும் தாய்ப்பாலை சுரப்பாங்கங்க. ப்ரீ டேர்ம் பேபிஸ், அதாவது குறை மாதத்தில் பிறந்த குழந்தைங்கன்னா அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரியான காம்போசிஷனில் தான் அவங்க தாய் தாய்ப்பாலை சுரப்பாங்க. அதே சமயம் நிறைய மாதத்தில் பிறந்த குழந்தைங்களோட தாய்ப்பாலோட காம்போசிஷன் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்குங்க. தாய்ப்பாலில் அதை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய என்சைம்ஸுமே இருக்குங்க. ஸோ குழந்தைங்களுக்கு அதை டைஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. தாய்ப்பாலில் குழந்தைங்களோட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குங்க. தாய்ப்பால் குடித்த குழந்தைங்களோட ஐக்யூ தாய்ப்பால் கிடைக்காத குழந்தைங்களை விட அதிகமாகவே இருக்குங்க. ஸோ உங்கள் குழந்தைங்க புத்திசாலியாக இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறத ப்ரிஃபர் பண்ணுங்கள். இது தவிர அலர்ஜி, ஆஸ்துமா, உடல் பருமன், சர்க்கரை நோய் மாதிரியான தொந்தரவுகள் குழந்தைங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது உதவியாக இருக்குங்க. தாய்ப்பால் கொடுக்கறது மூலமாக தாயோட அழகு குறைஞ்சிரும் அப்படிங்கிற மூட நம்பிக்கை இப்போ போகி நிறைய பேரண்ட்ஸ், நிறைய தாய்மார்கள் தானாகவே முன் வந்து நான் என் குழந்தைக்கு கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கணும், அதுக்கு இது இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, நான் எப்படி இதெல்லாம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய தாய்மார்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம்.
அண்ட் தாய்ப்பால் கொடுக்கறது மூலமாக கண்டிப்பாக தாய்மார்களுக்கும் நிறைய நன்மைகள் ஏற்படும். அதில் ஒன்று, ப்ரெக்னென்சி டைமில் அதிகரித்த அவங்களோட உடல் எடையை தாய்ப்பால் கொடுக்கறது மூலமாக அவங்க ஈஸியாக குறைக்க முடியுங்க. இது தவிர பிரெஸ்ட் கேன்சர், ஓவேரியன் கேன்சர் மாதிரியான புற்றுநோய்கள்லேருந்தும் தாய்மார்களுக்கு இந்த பிரெஸ்ட் ஃபீடிங்கிறது ஒரு பாதுகாப்பாக கொடுக்குதுங்க. அண்ட் தாய்மார்கள் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறது மூலமாக போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன்லேருந்தும் இவங்களை பாதுகாத்துக்க முடியுதுங்க. தாய்க்கும் சேய்க்கும் நடுவில் இருக்கிற பாண்டிங் இந்த பிரெஸ்ட் ஃபீடிங்னால ரொம்பவே அதிகரிக்குதுங்க. இதை தவிர பிரெஸ்ட் ஃபீடிங் ரொம்பவே கன்வீனியன்ட், ரொம்பவே ஈஸி அண்ட் ரொம்பவே ஹைஜீனிக். நம்ம ஃபார்முலா ஃபீட் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது ஒவ்வொரு தடவை குழந்தை அழும் பொழுதும் போய் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப கம்பர்சமான ஒரு ப்ரொசீஜர். நம்ம பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும் பொழுது இதெல்லாம் நம்மளால் ஈஸியாக தவிர்த்துக்க முடியும். அண்ட் இந்த ப்ராசஸில் ஏதோ ஒரு பாயிண்டில் நம்ம கரெக்டான ஹைஜீனிக் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பிரச்சனை பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறவங்களுக்கு இல்லைங்க. அண்ட் நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் இருக்கீங்க, ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட ஃபார்முலா ஃபீடை விட பிரெஸ்ட் ஃபீடிங் தான் ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. இந்த காலத்து தாய்மார்கள் ஒரு சைட் ஃபேமிலி, இன்னொரு சைட் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலையும் பேலன்ஸ் பண்ணி போயிட்டுருக்கும் பொழுது நடுவில் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்குங்க. ஸோ நம்ம ஒரு ஃப்ரெண்டாக அல்லது ஃபேமிலி மெம்பராக இல்லை ஒர்க் பிளேஸில் நம்ம கூட ஒர்க் பண்ணுற ஒரு பிரெஸ்ட் ஃபீடிங் மதருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கலீகாக இல்லை ரெஸ்பான்சிபிள் சோஷியல் பர்சனாக நம்ம ஒவ்வொரு மதருக்கும் ஒரு சப்போர்ட்டாக எப்போவுமே இருக்கணும். நம்ம இப்படி சப்போர்ட் பண்ணுறது மூலமாக நம்ம அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கான நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷனாக இதை நம்ம எடுத்துக்கலாம்.